ஹலோ மக்களே, இவ என்னடா இப்போ புது பேக்ரவுண்டில் இருக்காளே, இவ எங்கே இருக்கான்னு பார்க்காதீங்க. இது என்னோட கிச்சன். இப்போ இன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் vlog பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோட சிவன் அப்பாவோட ஸ்பெஷல் டே. ஸோ அவருக்காக கொஞ்சம் இன்னைக்கு நிறைய ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ அதோட vlog தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜைக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதோட வீடியோ தான் இது. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண விடுவோமா? ஸோ ஒரு வழியாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு வழியாக எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, எல்லா சாமிக்கும் வந்து பொட்டு வைக்க போகிறோம். ஸோ இந்த சாமி வந்து ஸ்பெஷலாக நான் விளக்கு வாங்கிட்டு வந்தேன். இவங்க அதுக்கப்புறம் இவங்க வந்து லக்ஷ்மி அம்மா, இவர் வந்து விநாயகர் விளக்கு. டிங் டிங் டிங். விளக்கு ஏற்றும் போது வந்து நம்ம இப்படி ஊற்றுனா நிறைய வந்து கீழே ஊற்றிடும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கேன் எடுத்துக்கோங்க. கேன் எடுத்துகிட்டு இது கட் பண்ணி இதில் ஊற்றிட்டு இந்த கேனோட மூடியில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக ஊற்றும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஐடியா தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். 1 லிட்டர் ஆஃப் லிட்டர் வாங்கினேன். 1 லிட்டர் பாட்டிலில் ஃபுல்லாகிடுச்சு. தண்ணி இருக்குது, அப்புறம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டிங்கன்னா அழகாக இப்படி ஊற்றிட்டு எடுத்திங்கன்னா ஸ்டாப் ஆயிடும். ஸோ எண்ணெயும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. அழகாக எவ்வளோ குவான்டிட்டி இந்த கப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு பிடிக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம கட்ட போகிறோம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் குட்டி குட்டியாக கட்டிட்டு ஸோ பூ கட்ட தெரியும், ஆனால் மல்லிப்பூலாம் கட்ட தெரியாது. சாமந்தி, அப்புறம் முல்லை, ஜாதி, ஸோ இது மட்டும் தான் கட்ட தெரியும். ஸோ ஏதோ கட்டுற.
ஐயோ கடவுளே, நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக எதனா ஒர்க் பண்ணா இப்படிதான் சொதப்புது. டைம் ஆயிடுச்சு வேற, கடகடன்னு கட்டணும். ஓகேவா? எதுவும் எனக்கு தெரிஞ்சது. விளக்கு எடுத்து வச்சு விளக்குல 2 3 4 5 இந்த மாதிரி 5 வச்சுக்கோங்க, அழகாக இருக்கும். இந்த மாதிரி 5 வச்சா ஒரு மாதிரி அழகாக இருக்கும். ஓகே, அது மாதிரி எல்லா விளக்கையும் வச்சிடலாம். வச்சுட்டு வாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு. ஸோ இது மொத்தம் 21 பொட்டு வச்சுருக்கேன் இதோட சேர்த்து. ஏன்னா பேக்லேயும் வந்து சாமி இருப்பாங்க. ஸோ அவங்களையும் சேர்த்து நம்ம 21. இதுதான் நான் போட்ட கோலம். சும்மா சிம்பிளாக போட்ட ஒரு கோலம்.
வா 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 வா, பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வாடா. விளக்கு ஏற்றிருக்குல. Kitchen kitchen. என்னடா வந்தோடனே உக்காந்து எதனா பேசுங்கடா. புரியா?
நம்ம வீட்டு பக்கத்தில் கடை, நம்ம கடை. ஸோ அதனால் அங்கேயும் வந்து விளக்கேற்றணும்ல, அதனால் அங்கேயும் விளக்கேற்றி எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஐயோ.
ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. என்னடா பண்ணுறீங்க? விளையாடுறீங்க. நல்லபடியாக சாமி சிறப்பாக சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ இதுங்க ரெண்டும் வந்து என்னோட டு லைஃப், என்னோட ரெண்டு உசுறு. இதுங்க ரெண்டும் என்னோட ரெண்டு உசுறு. செம்ம வால், அறந்த வால் ரெண்டுமே.
இங்க பாரும்மா.
Hot.
Hot. Hot.
Hot.
ஒரே புகை மூட்டமாக வந்து இது அங்கே அந்த இது ஏற்றி வச்சிருக்கா, அதை புகை மூட்டமாக இருக்குது.
ஆமா guys, it's cute.
டிஸ்கால்
ஏட்டா மேல
என்னடா பண்ணுறீங்க? உப்பு உப்பு உப்பு.
உப்பு வேணுமா? ஆமா, உப்பு எடுத்துக்கோ.
ஐயோ, எனக்கு இந்த உப்பு வேண்டாங்க. வேணாம் வேணாம், போதும். மறுபடியும் பழைய ட்ரெஸ்க்கு வந்தாச்சு.
யாரு? Hi guys, it's guys. பாக்கீங்களா? இவ சூப்பரா தூக்கி காமிடா.
அவன் தூக்குவான்.
மாதிரி
ஐயோ, கீழே வந்துட்டானுங்க. ஹாய் காய்ஸ், ஒரு வழியாக இந்த வீடியோ நம்ம எடுத்தாச்சு.
Hi guys.
இது வந்து ஃபைனல் டச். நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் என்னோட vlog-ஐ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி என்னோட vlog-ஐ வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. என்னால் முடிஞ்ச சில சில என்டர்டெயின்மெண்ட் அண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
ஆமா guys, வீடியோ பார்த்துக்கோ, எல்லாம் பார்த்து
இவனை மறக்காம மண்டையே கொட்டுங்க.
பாய் பாய்.
மக்களே, ஒரு பாப்பா வந்து வெளியிருந்து வந்துடுச்சு பாப்பா. ஸோ பொம்மை நிறைய இருக்கா? எங்கே பொம்மை இருக்குது, குழந்தை எங்கன்னு கேட்டானுங்க. நான் தான் அந்த குழந்தைன்னா ஷாக் ஆகுற அவ.
அந்நியாருமே இருக்கீங்க.
யார் பாப்பா?
அதான்
ஹாய் சொல்லு.
அது இருக்குல்ல,
அது எடுக்க முடியாதே,
நீங்க எடுத்துட்டாங்க.
வேற எடுத்து தருவா? அது உடஞ்சிருவா. வேற எடுத்து தரேங்க வா. இப்போ வேற எடுத்து தரேன். இதோ அது எல்லோ கலர் இருக்கு பாரு. அதோ ஃபைனலாக இன்னியோட டே முடிஞ்சிருச்சு. விளக்கு எடுத்து வைக்கிற வரைக்கும் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்மளோட vlog-ஐ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கலாம். பாய், டாட்டா.